ஹாய்ங்க, இன்றைக்கி என்ன வீடியோ தெரியுமா? எனக்கு ஒரு ரொம்ப கவலையான ஒரு விஷயம் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷம், 7 வருஷம்னு சொல்லலாம். 7 வருஷமாகவே எனக்கு ஒரு கவலை இருக்குது. என்ன தெரியுமா? இந்த ஊருக்கு, அதாவது திருவனந்தபுரத்துக்கு நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷம் கூடவே தான் இருக்கோம். இவன்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே நான் இந்த ஊருக்கு வந்துட்டேன். அவங்க அப்பா வந்து 20 வருஷத்துக்கு மேலே இங்கே இருக்கிறாங்க. அவங்க மலையாளம் சூப்பராக பேசுவாங்க, எழுதுறாங்க. ஆனால் நான் 7 வருஷமாக இருக்கேங்க. ஃபஸ்ட் டைம் வந்தப்போ மலையாளத்தில் பேசுவாங்க பக்கத்து வீட்டில், இல்லை எங்கேயாவது பேசும்போது சுத்தமாக புரியாமல் இருந்துச்சு. திரு திருன்னு முழிச்சிட்டே தான் இருப்பேன். ஆனால் இப்போது ஓரளவுக்கு அவங்க பேசுகிறதெல்லாமே புரியுது. என்னால் பதில் பேச முடியல. 7 வருஷம் இந்த ஊரில் இருக்கிறேன், இன்னும் உன்னால் ஒரு மலையாளம் கற்றுக்க முடியலையா அப்படின்றாங்க. என்னவோ தெரிலங்க, எல்லோரும் 2-3 லாங்குவேஜ் எல்லாம் படிக்கிறாங்க, 2-3 லாங்குவேஜ் கற்றுட்டு பேசுகிறாங்க. நம்மளால் எக்ஸ்ட்ரா ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். வெளியே எங்கேயுமே போகிறதில்லங்கிறதுனால ஒரு வேளை எனக்கு லாங்குவேஜ் வந்து கற்றுக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கா என்னன்னு தெரில. இந்த ஊருக்கு வந்து 7 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ எனக்கு பேசுகிறது நல்லாவே புரியுது, பதில் பேசுகிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஆனால் ஒரு சில வார்த்தைகள் வந்து தான் பேச முடியுது. மற்றதெல்லாம் நம்ம ஊர் தமிழை மாற்றவே முடியாது போல். அது எங்கே போனாலும் அந்த வார்த்தை என் வாயில் வந்துடும். அவங்க அப்பா வந்து வேலைக்கு போகிறதுனால அவங்க ஒரு வேளை ஈஸியாக எல்லாரோடையும் கலந்துட்டு மலையாளம் ஈஸியாக கற்றுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதை மாதிரி நேற்று பிறந்தது, இந்த இன்னைக்கு பிறந்தது, இதெல்லாம் மலையாளம் பேசுது. ஸ்கூலில் போயிட்டு பிள்ளைங்களோடி கலந்துட்டு விளையாடுறது எல்லாம் இருக்கிறதுனால அவங்கெல்லாம் வந்து மலையாளம் ஈஸியாக கற்றுக்குறாங்க. என்னால் மலையாளங்கிறது கற்றுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. எல்லோரும் என்னை காமெடி தான் பண்ணுறாங்க. நீ எல்லாம் என்ன இத்தனை வருஷம் திருவனந்தபுரத்தில் இருந்துட்டு ஒரு மலையாளம் கூட உன்னால் கற்றுக்க முடியல. என்னை நினைக்கும் போது எனக்கே அசிங்கமாக தாங்க இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரில, எப்படி கற்றுக்கிறதுன்னு தெரில. பேசுகிறதெல்லாம் புரியுது, ஆனால் அவங்க அந்த உச்சரிப்பு எல்லாம் பயங்கரமாக பேசுவாங்களா, அது எனக்கு சுத்தமாக வரமாட்டேங்க. என்னைய வச்சு வீட்டில் செய்வாங்க, உனக்கு என்ன சொல்ல தெரில, பேச தெரிலன்னு சொல்லி காமெடி பண்ணுவாங்க. முடியல. அதனால் இந்த இருக்கான்ல, இவன் கூட சேர்ந்துட்டு எல்கேஜியில் ஆனா ஆவனா அப்படின்றது நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு இப்போ தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப பேட் தானே. நம்ம ஊர் லாங்குவேஜ் லாங்குவேஜ் தான். மற்ற எந்த ஊருக்கு போனாலும் ஒரு வேளை வேறு ஸ்டேட் போவாங்க தெரியுமா, கன்னட மொழி பேசுகிறவங்க, தெலுங்கு பேசுகிறவங்க, இவங்கெல்லாம் ஒரு வேளை ஈஸியாக கற்றுப்பாங்களா இல்லை என்னைய மாதிரி தான் இருக்காங்களான்னு தெரில. நிறையா பேர் இப்படி தான் இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோவா கற்றுக்க முடியாது தமிழ். இன்னொன்று, இந்த ஊருக்கு மேரேஜ் ஆகி வருவாங்க நிறையா பேர், மேரேஜ் ஆகி வராங்க. அல்லது இங்கேருந்து மேரேஜ் ஆகி நம்ம ஊருக்கு வர்றவங்களும் இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து அவங்க மொழியத்தான் அதிகமாக பேசுவாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ இங்கேருந்து மேரேஜ் ஆகி நம்ம நாட்டுக்கு வராங்க, கேரளாவிலேருந்து வர்றவங்க நம்ம ஊர் தமிழை ஈஸியாக கற்றுக்குறாங்க. ஆனால் நம்ம ஊர்லேருந்து வர்றவங்க இருக்காங்க பாருங்கள், அவங்களோட பார்ட்னரை மலையாளம் பேச தமிழ் பேச வச்சிடுறாங்க. ஆனால் அவங்க மலையாளம் கற்றுக்க மாட்டேங்கிறாங்க. நானும் இங்கே நிறையா பேரை பார்த்துருக்குறேன். அந்த மாதிரி என்னோடய சூழ்நிலை இப்படி ஆகிப்போச்சு. என்னைக்கு மலையாளம் கற்றுப்பேன்னு எனக்கு தெரில. 7 வருஷம் ஆயிடுச்சு. இன்னுமே நான் ஆனா ஆவனாலாம் படித்து நான் கற்றுக்கிறதுக்குள்ள எனக்கு வயசாயிரும் போல். இது ரொம்ப வருஷமாகவே எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. ஓகேங்க, இது என்ன சொல்லி புலம்புறதுன்னு எனக்கு தெரில. பாய்.